ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் கராமத். இது Thamizh Doctor சேனல். ரொம்ப காலமாக ஆல்மோஸ்ட் 1 இயராக எந்த வீடியோஸும் போஸ்ட் பண்ணாமல் இருந்தேன். நிறைய பர்சனல் ப்ரொஃபஷ்னல் கமிட்மெண்ட்ஸு, ஸோ ஒரு ஜென்ரல் லெத்தார்ஜி இல்லை யூடியூப்பில், அதனால் எந்த வீடியோஸும் போடாமல் இருந்தேன். ரெனியூடு விகழோட திரும்ப வீடியோக்கள் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இனி அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வீடியோ ரொம்ப தெளிவுபடுத்துகிற மாதிரி கிளியரான வீடியோக்கள் போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். இனி ரெகுலராக வீடியோக்கள் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம ஏற்கனவே செஞ்சிட்ருந்த நேரடி லைவ் கொஸ்டின் ஆன்சர் செஷன், இது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸில் பதில் சொன்னீங்க, இது ரொம்ப தேவையாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதன்படி அதையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போதைக்கு வீடியோக்கள் மூலமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ஏதோ வந்து நம்ம ஜெயமோகன் அல்லது ஜெயகாந்தன் அவங்களோட நாவல் மாதிரியோ அல்லது 8ஆம் வகுப்பு வினாவிடை மாதிரியோ இல்லை குறிப்பு வரைக, பாராசிட்டமால் குறிப்புகள் அப்படின்லாம் வந்து வீடியோவுக்கு தலைப்பு கொடுத்துருந்தேன். ஏன்னா இந்த பாராசிட்டமால் அப்படிங்கிற இந்த மருந்து வந்து ஆல்மோஸ்ட் யூனிவர்சலாக எல்லாருமே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. நிறைய பேருக்கு பாராசிட்டமால்னா தெரியாமல் இருக்கலாம், இதோட கமர்ஷியல் நேம்ஸ், இதோட பிராண்ட் நேம்ஸ் மூலமாக தெரிஞ்சிருக்கலாம். உதாரணத்துக்கு குரோசின், கால்பால், இல்லை டைலினால், வெளிநாடு வாழ் மக்களுக்கெல்லாம் டைலினால், பேனடால் இந்த பெயர்களில், பி டோலோ, இல்லை இந்த மாதிரி மெட்டாசின், ஃபெப்பானில், பல்வேறு பிராண்ட் நேம்ஸில் இருக்கிற காய்ச்சல் மருந்து. இது ஒரிஜினலாக வந்து கண்டுபிடிக்கப்பட்டது 1850கள் 60களில். பிற்காலத்தில் 1950ல் காய்ச்சல் குறைப்பதற்காக மார்க்கெட்டிங் செய்யப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை காய்ச்சலுக்கு உபயோகப்படுத்தப்படும் நம்பர் 1 மருந்தாக இது இருக்குது. ஏன் இந்த பேர் வந்துச்சு? இது வந்து பேரா அசிட்டைல் அமினோஃபீனால், சுருக்கமாக வந்து பாராசிட்டமால் அப்படின்னும், இதையே அமெரிக்காவில் வந்து அசிட்டமினோஃபென் அப்படின்பாங்க. அதாவது என் அசிட்டைல் அமினோஃபீனால், அதை சுருக்கி அவங்க அசிட்டமினோஃபென். ஒரே மருந்து தான். இந்த ரெண்டு பெயர்கள், கெமிக்கல் பேர்லேயே ரெண்டு பேர், அசிட்டமினோஃபென்னாலும் பாராசிட்டமால் அப்படின்னாலும் ஒன்று தான். குறிப்பாக இது உபயோகப்படுத்தப்படுறது நம்ம காய்ச்சலை குறைக்கிறதுக்கும் வலி நிவாரணியாகவும், ஒரு மைல்டு வலி நிவாரணியாகவும் இது பயன்படுத்தப்படுது. இதில் என்ன சார் குறிப்புகள் தேவைப்பட்டிருக்கு? எல்லாரும் தான் யூஸ் பண்ணுறோமே. கரெக்ட் தான், எல்லாரும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இதுதான் பல்வேறு நாடுகளில் அக்யூட் ஹெப்பாட்டிக் ஃபெயிலியர், அதாவது நம்ம ஈரல் ஃபெயில் ஆகிறதுக்கு, அதன் மூலமாக லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறதுக்கும் மிக முக்கிய நம்பர் 1 காரணியாக இருந்து வருது. என்ன சார் இவ்வளோ டேஞ்சரஸ் மெடிசனையை யூஸ் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறது புரியுது.
அதற்கும் நமக்கு விளக்கங்கள் இருக்கு. ஸோ காய்ச்சலை குறைக்கும் இந்த மருந்து தான் எல்லாராலையும் ஈஸியாக உபயோகப்படுத்தக்கூடிய ஓடிசி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓவர் the counter, அதாவது மருத்துவரின் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலே கிடைக்கும் மருந்து. இல்லை பொட்டி கடையெல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மருந்து சாரிடான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மருந்து ஆனால் லிவர் ஃபெயிலியரே உண்டாக்கக்கூடும். ஸோ இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சார் காய்ச்சலுக்கு பாராசிட்டமால் கொடுத்தேன் சார், ஆனால் குறையவே மாட்டேங்குது சார். காய்ச்சலுக்கு பாராசிட்டமால் கொடுத்தேன் சார், அப்போதைக்கு நல்லாவுது சார், திரும்ப திரும்ப வருது சார் அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்கிறத கேட்டிருக்கோம். நம்ம இதில் புரிதலோட தவறு தான். காய்ச்சல்ங்கிறது ஒரு அலாரம் மாதிரி, ஏதோ ஒரு நோய் உள்ளே இருக்குது அப்படின்னு அலாரம் அடித்து உங்களுக்கு சொல்லுது, அவ்வளோதான் காய்ச்சலோட ரோல். அப்போ பாராசிட்டமால் என்னது? அந்த அலாரத்துக்கு ஒரு ஸ்னூஸ் பட்டன். நம்ம ஸ்னூஸ் பட்டன் அழுத்துனோம்னா அலாரம் போயிடுமா? போகாது. ஆனால் என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துக்கு அந்த அலாரத்தோட சத்தம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காய்ச்சலோட அளவு குறைந்தோ அல்லது காய்ச்சல் முழுமையாக போயோ இருக்கலாமே தவிர நோய் சரி பண்ணல, ஸ்னூஸ் பட்டன் தான் அழுத்திருக்கோம். ஸோ அப்போது காய்ச்சல் திரும்ப வர்றது தப்பு இல்லை. சார் என்ன sir snooze button, off button இருக்கிற மாதிரி ஒரு மருந்து கொடுங்க சார், இல்லை அலாரத்தை சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு மருந்து கொடுங்க சார். கொஞ்சம் சற்றே சிந்தித்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மருந்து கராமத் சிட்டமால், இல்லை அவ்வளோ பெருசாக வேணாம்ல, கராசிட்டமால், பாராசிட்டமால் மாதிரி கராசிட்டமால்னு ஒரு மருந்து நான் கண்டுபிடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மருந்து போட்டால் எந்த காய்ச்சலாக இருந்தாலும் சரி 15 நாளைக்கு திரும்ப வராது, 15 நாளைக்கு டெம்பரேச்சரே ஏறாது. அப்போ அது சூப்பர் மருந்து தானே? உண்மையில் அது சூப்பர் மருந்து இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு மருந்து இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு மருந்து இருந்தால் பல்வேறு உயிர்களை, இல்லை பல கோடி உயிர்களை கொன்று குவிக்கும். ஏன்? உள்ள நோய் இருக்குது, வெளியில் அறிகுறி தெரியலைன்னா எவ்வளோ டேஞ்சர். ஸோ அலாரம் அடிக்கிறது முக்கியங்க. எப்படி கரை நல்லதுன்னு விளம்பரத்தில் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஜுரம் நல்லது. ஸோ ஜுரம் இருந்தால் தான் நமக்கு வெளியே என்ன உள்ள பிரச்சனை நடக்குதுங்கிறது வெளியில் தெரியும். ஸோ காய்ச்சல் போகிறது முக்கியம் இல்லை, காய்ச்சலுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். ஸோ பாராசிட்டமால் செய்யறது சரி. சார் பாராசிட்டமால் மட்டும்தான் ஜுரத்தை குறைக்குமா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்போது ப்ரூஃபன் அல்லது ஐபுப்ரூஃபன் அப்படின்னு ஒரு மருந்தெல்லாம் இருக்குது. இந்த குரூப் மருந்துகள் NSAIDஸ்மாங்க. இந்த மருந்துகள் காய்ச்சலை இன்னும் அதிகமாகவே குறைக்கும், இன்னும் மோர் எஃபெக்டிவாகவே குறைக்கும் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. இன்ஃபேக்ட் UK போன்ற நாடுகள்லாம் ஐபுப்ரூஃபன் தான் நிறைய காய்ச்சலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பட் பல்வேறு இடங்கள்லையும் பாராசிட்டமால் யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, ப்ரூஃபன் மருந்துக்கு இன்னும் சற்று சைடு எஃபெக்ட்ஸ் அதிகம். கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ஹெமரேஜஸ், அதாவது வயிற்றுல ரத்த லீக் ஆகலாம். சரியா? நம்ம ஊரில் குறிப்பாக தமிழ்நாட்டிலலாம், நம்ம இந்தியா போன்ற டிராபிக்கல் கிளைமேட்ஸில் நம்ம டெங்கு போன்ற நோய்கள்லாம் இருக்கும்போது இந்த பாராசிட்டமாலுக்கு பதிலாக ப்ரூஃபன் கொடுத்து அதன் மூலமாக ஹெமரேஜ், ஏற்கனவே டெங்குல ரத்தம் லீக் ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் ஆச்சுன்னா என்ன பிரச்சனை? ப்ரூஃபன் அதிக டோஸ் போட்டால் கிட்னி ஃபெயிலியர் ஆகும். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கிறதுனால பயந்து தான் பாராசிட்டமால் யூஸ் பண்ணுறாங்க. பாராசிட்டமால் ரொம்ப எஃபெக்டிவானது நான் சொல்ல மாட்டேன். ஸோ கொஞ்சம் ஃபீவரை குறைக்கும், மோர் இம்பார்ட்டண்ட்டாக கொஞ்சம் கம்ஃபர்ட் கொடுக்கும். ஸோ குழந்தை கஷ்டத்தில் இருக்குது, பெரியவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, ஜுரத்தினால கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இவ்வளோதாங்க பேராசிட்டமாலோட ரோல். ஸோ நிறைய பெற்றோர்கள் இதை பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். காய்ச்சல் அதிகமாக இருந்தால் அதிக டோஸ், லேசான காய்ச்சலாக இருந்தால் கம்மி டோஸ். இந்த டோசேஜை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒன்று கிளியர் ஆகிக்கணுங்க. மருந்துகள்லையே சயின்டிஃபிக்காக உபயோகப்படுத்தப்படும் மருந்துகள்லையே ஹை டோஸ் லோ டோஸ் அப்படிங்கிறது தியரட்டிக்கலாக சில மருந்துகளுக்கு அந்த மாதிரி இருந்தால் கூட பொதுவாக பெரும்பாலான மருந்துகளுக்கு high dose low dose concept இல்லைங்க, கரெக்ட் டோஸ் ராங் டோஸ் தான் கான்செப்ட். ஸோ கரெக்ட் டோஸில் கொடுத்தா தான் ஜுரம் குறைய போகுது, ராங் டோஸில் கொடுத்தீங்கன்னா வேலையே செய்ய போகிறதில்ல. அதனால் லேசான காய்ச்சல் தான் இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிங்கன்னா பாராசிட்டமால் கூட எடுக்காதீங்க, வேறு விஷயம். ஆனால் லோ டோஸ் கொடுத்தேன்னு போடாதீங்க. அதையே உல்டாவா அதிக காய்ச்சல் இருந்ததுன்னா நிறைய டோஸ் போடலாம், முடியாதுங்க. ஏன்னா வழக்கமாக நம்ம டாக்டர்கள் பரிந்துரைக்கிற டோஸ் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 மில்லிகிராம், சமயத்தில் 20 மில்லிகிராம் குறை ஒரு டோஸுக்கு, ஒரு கிலோவுக்கு 20 மில்லிகிராம் ஒரு டோஸுக்கு. அதாவது ஒரு 10 கிலோ குழந்தை இருந்துச்சுன்னா 10 கிலோ இன்ட்டு 15 மில்லிகிராம் 150 மில்லிகிராம் ஒரு டோஸுக்கு. சரியா? இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ 150 மில்லிகிராம் ஒரு தடவைக்கு கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் 4லேருந்து 6 முறை பாராசிட்டமால் போடுறீங்கன்னா இதுவே டாக்ஸிக் டோஸாக மாறிடும். அப்போ என்ன பண்ணணும்? அவங்க டாக்டர் கொடுக்குற டோஸை மீறக்கூடாது, டாக்டர் சொல்கிற டியூரேஷனையும் மீறக்கூடாது. என்ன டியூரேஷனில் சார் போடணும் பேராசிட்டமாலை? பாராசிட்டமால் வழக்கமாக 4லேருந்து 6 மணிக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த 4ன்னு சொல்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா 4 மணிக்கு ஒரு முறைன்னு சொன்னோம்னா பெற்றோர்கள் ரொம்ப அக்கறையினால என்ன பண்ணுவாங்க, எவ்ரி 4 ஹவர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 6 டோசஸ் கொடுத்துருவாங்க. ஆனால் 4 to 6 hours, 4 ஹவர்ஸில் கொடுக்கலாம். எப்போ? ஒரு நாளைக்குள்ள, அதாவது 24 மணி நேரத்துக்குள்ள 4 டோஸுக்கும் மேலே பாராசிட்டமால் கொடுக்கக்கூடாது. அப்போ 4ஆல் வகுத்தா 24 4ஆல் வகுத்தா எவ்வளோ? 6 மணி நேரம். ஸோ இப்போ 6ங்கிறது தான் சேஃபான டோஸு. ரொம்ப அதிகமாக இருக்குன்னு 4 ஹவர்ஸில் கொடுத்தீங்கன்னா கூட 24 ஹவர்ஸ்க்குள்ளே 4 டோசஸ்க்கு மேலே போகாமல் பார்த்துக்கோங்க.
இது டோசேஜை பொறுத்தது. இப்போ ஸ்ட்ரென்த்துக்கு வருவோம். சார் பாராசிட்டமால்னு சொன்னீங்க, ஆனால் நிறைய இருக்குது சார். ட்ராப்ஸ் இருக்குது, சிரப் இருக்குது, 100, 150, 125, 250, 500, 650, 625 இப்படின்லாம் இருக்கே சார். ஆமாங்க, நிறைய இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தில் பாராசிட்டமால் கிடைக்குது. உதாரணத்துக்கு 100 மில்லிகிராம் ட்ராப்ஸ் இருக்கும், 120 மில்லிகிராம் சிரப் இருக்கும், 250 மில்லிகிராம் சிரப் இருக்கும், 500 மில்லிகிராமில் சிரப்பு டேப்லெட் எல்லாம் இருக்கும், 650, 325 மில்லிகிராமில் டேப்லெட்ஸ் இருக்கும், 250 மில்லிகிராமில் அகெயின் டேப்லெட்ஸ் இருக்கும். நிறைய ஸ்ட்ரென்த்தில் கிடைக்குதுங்க. என்ன இந்த நம்பர் என்ன, இது எதை குறிக்குது? ட்ராப்ஸ்ன்னா ஒரு எம்எல்ல எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது குறிக்குது. ஸோ பாராசிட்டமால் 100 மில்லிகிராம் ட்ராப்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு எம்எல்ல 100 மில்லிகிராம் இருக்குன்னு அர்த்தம். இதே சிரப்புக்கு வரும்போது பாராசிட்டமால் 120 மில்லிகிராம் சிரப்னா 5 ml 120 milligram, 5 ml 250 இப்படின்னு அர்த்தம். இவ்வளவு குழப்பம் தேவையா? எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே மருந்து இருக்கலாம்ல சார். இன்ஃபேக்ட் நிறைய மருத்துவர்கள் கூட இதை ஒரே ஸ்ட்ரென்த் இருக்கிறது தான் விரும்புகிறாங்க. உலகத்தில் சில நாடுகள்லையும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க 156.5னு ஒரு ஸ்ட்ரென்த் வச்சுட்டு அதையே தான் எல்லாருக்கும். ஸோ இப்போ சின்ன குழந்தையா இருந்தால் 2.5 ml கொடுப்பாங்க, குழந்தை பெருசாக 10 ml 15 ml கூட போகும். ஆனால் இந்திய வழக்கப்படி நம்ம ஊரில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம பெற்றோர்கள் தான் இருப்பாங்க, மருந்து வந்து ஒரே கொடுப்பாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுப்பாங்கலாம் கிடையாது. இதுதான் ஜுரம் இருந்தா அதை எடுத்து ஒரு ஸ்பூன் கொடு அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பாட்டியோ ஆயோவோ கொடுக்கலாம். அப்போது 250 மில்லிகிராம் மருந்து அந்த குழந்தைக்கு 2.5 தான் கொடுக்கணும்னு வச்சுருக்கீங்க, அதை 5 ml கொடுத்தா டபுள் டோஸ் ஆகிடாதா? ஸோ அதற்காகத்தான் இவ்வளவு வித்தியாசமான ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ நம்ம ஊரில் இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் இருக்கிறது சரிதான் அப்படின்னு எனக்கு சில சமயங்களில் படும். அந்தந்த குழந்தைக்கு எதுவோ அது மட்டும்தான் அந்த குழந்தைக்கான ஜுரம் மருந்துன்னு தனியாக பிரித்து வச்சிடணும். ரஃபாக அப்போ என்ன ஆகும்? ஸோ 10 கிலோ 8 கிலோ கீழே, ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைகளுக்கு ட்ராப்ஸ். ஸோ அப்போ 10லேருந்து 15 கிலோ 16 கிலோ வரைக்கும் 120 மில்லிகிராம் சிரப்பு. அதுக்கு மேலே ஒரு 25-30 கிலோ வரைக்கும் 250 மில்லிகிராம் சிரப்பு. அதுக்கு மேலே 500 மில்லிகிராம் மாத்திரை. 50 கிலோ 45 கிலோவை தாண்டிட்டாங்கன்னா 650 மில்லிகிராம் மாத்திரை அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதாவது ரஃபாக நமக்கு தெரியாதவங்க ஒரு 5 ml ஒரு டீஸ்பூன் கொடுத்தா கூட அதனால் சைடு எஃபெக்ட் வந்துடக்கூடாது அப்படிங்கிற அளவில். அதனால தான் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் டோசேஜஸ் இருக்குது. சரி, டோசேஜஸ் சரி சார். மாத்திரை, சிரப்பு, சில பேருக்கு ஜுரம் ஜாஸ்தியானா ஆசன வாய் வழியாக வைக்கிறாங்க, இன்ஜெக்ஷனில் போடுறாங்க. இதில் என்ன சார் விஷயம்? மருந்து ஒன்று தாங்க, மருந்து உள்ளே போனால் ஆக்ஷனும் ஒன்று தாங்க. அப்போது ஒரு குழந்தையால் வாய் வழியாக எடுத்துக்க முடியும் அப்படிங்கும்போது ஈஸியாக வாய் வழியாக எடுத்துக்கிறது தானே கரெக்டு. வாய் வழியாக எடுத்துக்க முடியல அப்படிங்கும்போது இன்ஜெக்ஷனாக போட வேண்டி வரலாம். சார் அப்போ ஆசன வாயில் வைக்கிறாங்களே, அது ஆசன வாயில் வைக்கிறது ஃபர்ஸ்ட் பாஸ் மெட்டபாலிசம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். ஈரல் வழியாக போகாமல் வேகமாக உள்ள ரத்தத்துக்குள்ளே போயிடும். அப்சார்ப்ஷனே நடக்காமல், அதாவது டைஜஷன் அப்சார்ப்ஷன் அதெல்லாம் நடக்காமல் இப்படி போகும்போது மிக துரிதமாக வேலை செய்யுங்கிறதுனால வைக்கிறாங்க. ஸோ மிக அதிக காய்ச்சல், சரியா, காய்ச்சல்னால் இந்த காய்ச்சல் வலிப்பு இப்படிலாம் இருக்கும்போது அக்யூட் கண்டிஷனில் வேணால் இந்த ஆசன வாய் வழியாக வைக்கலாம், இன்ஜெக்ஷன் தேவைப்படலாம். மற்றபடிக்கு பொதுவாக வாய் வழியாக மருந்து எடுத்துக்கிட்டாலே போதுமானது. எவ்வளவு நாள் பாராசிட்டமால் கொடுக்கலாம் சார்? இந்த கேள்விக்கு முக்கியம் என்னன்னா, ஜுரம் எவ்வளோ நாள் விடலாங்கிறதாங்க. பாராசிட்டமால் எவ்வளோ நாள்ங்கிறது இல்லை, எந்த காய்ச்சல் என்ன டோஸில் கொடுக்குறீங்க, அந்த ஜுரத்தை எவ்வளோ நாள் வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு காய்ச்சலுக்கு காரணமே புரியல, நம்மளாவே தான் பாராசிட்டமால் ஆரம்பிச்சிருக்கோம், டாக்டரை போய் பார்க்கல. அப்போது ஒரு நாள் 2 நாள் பார்க்கலாம், அப்புறமும் ஜுரம் தொடர்ந்து இருந்துச்சுன்னா பாராசிட்டமால் மேலே குற்றம் சொல்ல வேண்டாம், வேற பிராண்டு வாங்க வேண்டாம். அதற்கு பதிலாக டாக்டரை போய் பார்த்து, நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு என்ன அர்த்தம்? முதல்ல என்ன டிசீஸ்னு கண்டுபிடிங்க, அது எந்த காரணத்தினால வந்ததுன்னு கண்டுபிடிங்க, அதற்கு பிறகு அதற்கு சரியான மருத்துவம் என்னன்னு கொடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம இந்த காய்ச்சலுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டரை நாடிடணும். அதே சமயத்தில் சார் நீங்கள் தான் 2 நாள் கழிச்சு போக சொன்னீங்க, முத நாளே ரொம்ப வியர்டான ரொம்ப வித்தியாசமான ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குது, காய்ச்சலோட உடம்புல வந்து கொப்பளம் கொப்பளமாக இருக்குது, காய்ச்சலோட குழந்தை ரொம்ப டல்லாக இருக்குது, யூஸ்வலாக இருக்கிற மாதிரி இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது 2 நாள் பாராசிட்டமால் கொடுத்து வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு இல்லாமல் முதல் நாளே கூட மருத்துவரையோ மருத்துவமனையோ நாடலாம். ஸோ பாராசிட்டமால் எவ்வளோ நாள் எடுத்துக்கணுங்கிறது என்ன காரணத்தினால் காய்ச்சல், டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கிறத பொறுத்து. நம்ம பாட்டுக்கு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் என்ன காய்ச்சல்னே தெரியாமல் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கிறது ஆபத்தானது. சார் இவ்வளவும் சொன்னீங்க, ஆனால் பேராசிட்டமாலில் லிவர் ஃபெயிலியர் வரும்னு சொல்கிறீங்களே சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 to 20 milligrams per kg per டோஸில் doctors எழுதுவாங்க. அவங்க 6 hours ஒன்ஸ்ன்னு எழுதுவாங்க. ஸோ இப்படி எழுதுனா ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 60 to 80 milligram தான் போகும். டாக்ஸிக் டோஸ் 150 மில்லிகிராம், சில பேருக்கு 100 மில்லிகிராமுக்கு மேலேயே டாக்ஸிசிட்டி, அதாவது இந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும் அப்படின்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லுது. பட் இருந்தாலும் பொதுவான டாக்ஸிக் டோஸ் 150 மில்லிகிராம். ஸோ 60லேருந்து 80 எழுதுறாங்கன்னா சேஃப்டி மார்ஜின் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எம்எல்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தீங்கனாலோ, இல்லை ஃப்ரீக்வன்சியில் 4 மணி நேரம் 5 மணி நேரத்துலேயே கொடுத்துட்டீங்கனாலோ இது தாங்கும். ஆனால் இதே சமயத்தில் நான் இதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் ஜுரம் அதிகமாக இருக்குன்னு எவ்ரி 2 hours கொடுத்தேன்னாலோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 120 மில்லிகிராம் சிரப்பை நம்ம யாருக்காக வச்சுருக்கோம்? சின்ன குழந்தைக்காக வச்சுருக்கோம். வீட்லேயே பெரிய பாப்பா பெரிய பொண்ணு ஒன்று இருக்குது 10 வயசில், அவங்களுக்கு 250 mg ஒரு சிரப்பு வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்து இந்த 120யோட பிளேஸில் அந்த டோஸை கொடுத்தோம்னா ஒவ்வொரு டோஸும் டபுள். டாக்டர் கொடுத்தது 20 மில்லிகிராம், நீங்கள் டபுளாக கொடுத்தீங்கன்னா 40. நீங்கள் இதில் ஜுரம் ஜாஸ்தியாக இருக்குன்னு 4 ஹவர்ஸில் ஒன்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் 3 டோஸ்லையோ 4 டோஸ்லையோ சைடு எஃபெக்ட் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் சைடு எஃபெக்ட் வருது. இந்த லிவர் ஃபெயிலியர் நடக்கிறதுக்கு காரணம் என்ன?
அப்யூஸ், ராங் டோசேஜ் தான். ஸோ சரியான டோஸில் கரெக்டாக கொடுத்தோம்னா இதனால் சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. அதனால் சைடு எஃபெக்ட் வராமல் இருக்கணும்னா ஸ்ட்ரென்த்து, டோஸு கரெக்டாக தெரிஞ்சு அந்த மருந்தை மட்டும்தான் லேபிளோட ப்ராப்பராக வச்சுருக்கணும். சரியா? அதே சமயத்தில் மருந்துகள் உபயோகப்படுத்தப்படும் போது வீட்டில் இருக்கிற பெரியவங்க அந்த மருந்தை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு யார் கையிலையும் அந்த காய்ச்சல் மருந்து அந்த ஓரமாக ஒரு டப்பாவில் வச்சுருப்பேன், அதை எடுத்து கொஞ்சம் போட்டுரு அப்படின்னு வேற ஏதாவது மருந்து எடுத்து போட்டுற போகிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் மருந்துகளை பொறுப்போடு உபயோகிக்க வேண்டும். குறிப்பாக சைடு எஃபெக்ட்ஸ் நமக்கு வரக்கூடாதுன்னு நினச்சோம்னா என்ன பண்ணணும்னாங்க, நிறைய சளி மருந்துகளில் பாராசிட்டமால் காம்பினேஷனில் இருக்கும், பாராசிட்டமால் தனியாகவும் இருக்கும். சளி ஜுரம் இருக்கும்போது இந்த சளி மருந்தையும் காம்பினேஷனில் கொடுக்கறது, பாராசிட்டமால் மருந்தையும் கொடுக்கறது ஓவர் டோசேஜ் ஆகிறது. ஸோ அப்போ சளி மருந்துகளை பாராசிட்டமால் காம்பினேஷனோட வாங்காதீங்க. அல்லது அதில் பாராசிட்டமால் அசிட்டமினோஃபென்கிற பேரை பார்த்தீங்கன்னா தனியாக பாராசிட்டமால் கொடுக்காதீங்க. இதன் மூலமாகவும் சைடு எஃபெக்ட்ஸ் வரதை தடுக்க முடியும். அப்படி யூஸ் பண்ணோம்னா பாராசிட்டமால் ரொம்ப எஃபெக்டிவ், எந்த காய்ச்சலாக இருந்தாலும் குறைச்சிருங்கிறத விட கொஞ்சம் கம்ஃபர்ட் கொடுத்து நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் நிம்மதியை கொடுத்து அதன் மூலம் சைடு எஃபெக்ட்ஸும் வராமல் பார்த்துக்கலாம். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்கள் நான் சொன்ன மாதிரி மாதம் மாதம் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். வேற என்ன டாப்பிக்கில் போடலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம நேரடி கேள்வி பதில் பண்ணிட்டு இருந்தோம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுவும் வேணுங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.